பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யாவும் தங்கமயிலும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கமயில், நீங்கள் மட்டுக்கும் பொசுக்குன்னு மீனா தான் பணத்தை கொடுத்தாங்கன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டீங்க, ஒரு நாளை பாரு மீனாவுக்கு தான் இப்போ பிரச்சனை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் என்ன தப்பாக சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன், இப்படி சொன்னால் தான் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பெருமையாக பேசுவாங்கன்னு நினச்சி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சுகன்யா அப்படியே பேச்சை மாற்றி பேசுகிறாங்க. அந்த நேரம் பார்த்து ராஜி வர, ஒரு ஒட்டி பிறந்த ரெட்ட சகோதரியில ஒருத்தி வரா அப்படின்னு சொல்லி சுகன்யா அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. பின்னாடியே நம்ம தங்கமயிலும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட அண்ணன் பேசுனதை ராஜி அரசிக்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு ராஜி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த பக்கம் வந்து கிச்சனில் நம்ம கோமதி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம பாண்டியன் கூப்பிடுறாப்புல. ஸோ பாண்டியன் எதுக்காக கூப்பிட்றாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மீனாவோட அப்பா அம்மா வந்து பேசிட்டு போனதுலேருந்து பாண்டியனுக்கு கொஞ்சம் கவலையாட்டுக்கு, பேசாமல் நமக்கு இருக்கிற காட்டை விற்று நம்ம கதிருக்கும் செந்தில் வாங்கின கடனுக்கும் அமௌண்ட்டை கொடுத்துர்லாம், மீனா வாங்கின லோனை அந்த காசில் அடைச்சிடலாம், மீதி இருக்கிற காசை கதிர் டிராவல்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத தங்கமயில் கேட்டுட்டு, அச்சோ அந்த காட்டை விற்று இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அப்போ நம்ம வீட்டுக்காரருக்கு எதுவுமே இல்லையாட்டுக்கே அப்படின்னு மனசுக்குள்ளாரியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை இப்பொழுதைக்கு வெளியில சொல்லவே இல்லை. இந்த பக்கம் நம்ம மீனாவோட அப்பா அம்மா பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே மீனா போய் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர் மாட்டுக்கு அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாரு, அவர் எடுத்துக்கிட்டு வந்த அமௌண்ட்டை தான் நான் லோன் போட்டு அடைச்சேன், எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை காசு கொடுத்து வேலை வாங்கினதில்ல, அது எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மீனா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நானா காசு கொடுத்து வாங்கணும்னு நினச்சேன், உங்கள் வீட்டுக்காரர் தான், அதுக்கப்புறம் உங்கள் மாமனார் தான் என்கிட்ட வந்து சவால்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் கவர்மெண்ட் வேலை வாங்க போகிறோம்னு. ஆனால் அவர் தான் பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டாரு, சரி வருத்தப்படுவார்னு தான் நான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன், அவராக தான் அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு இங்கே மீனா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குமாரவேலு எப்படியாச்சும் அரசிக்கிட்ட பேசி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் அரசி வெளியில் ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. நம்ம குமாரவேலு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாப்புல, கேட்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து அங்கே கதிர் வர குமாரவேலை பயங்கரமாக திட்டிவிட்டு அரசியை வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. இந்த பக்கம் தங்கமயில் சும்மா இல்லாமல் செந்திலுக்கிட்ட காட்டை எதுக்காக விற்கிறாங்க, அப்படி விற்றாலும் அந்த காசை வச்சு உங்கள் ரெண்டு தம்பிங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அப்போ உங்களுக்கு என்ன, உங்களை ஏமாற்ற பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு தங்கமயில் வந்து செந்தில்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதனால செந்திலுக்கு பயங்கரமாக கோவம் வந்து நீங்கள் தாண்டி என்னை ஏமாத்துனீங்க, எல்லா பொய்யும் சொல்லி என்னை ஏமாத்திவிட்டு என் குடும்பம் என்னை ஏமாத்துதா அப்படின்னு செந்தில் தங்கமயிலை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி போடுறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.